இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தன்னுடைய மாமியாரை பிடிக்காத ஒரு இளம்பெண் அழுது புரண்டு தன்னுடைய கஷ்டம் எல்லாம் தீர்த்திட வேண்டி சிவனை நோக்கி விரதமிருந்தாள். தவமாய் தவம் கிடந்து மெய்வருந்தி நாள்தோறும் பூஜை செய்தாள். அவளுடைய தவத்தால் மனம் இறங்கிய சிவபெருமான் ஒரு நாள் அவள் முன் தோன்றி, மகளே, உன்னுடைய மன வலிமையை மெச்சி மகிழ்ந்தேன். ஏதாவது ஒரு வரம் கேட்டு பெற்றுக்கொள் என்றார். அப்பனே, எனக்கு ஒரு வரம் போதாது, மூன்று வரம் வேண்டும் என்று அந்த பெண் கெஞ்சினாள். பெண் புத்தி பின் புத்தி என்று மனதுக்குள் சிரித்தார் சிவபெருமான். சரி குழந்தாய், ஒரு கண்டிஷனுடன் உனக்கு மூன்று வரங்கள் அளிக்கப்படும். அந்த கண்டிஷன்களை ஏற்றுக்கொள்கிறாயா என்று கேட்டார். அவளோ அழகாய் அதற்கு சம்மதித்தாள். பகவான் கண்டிஷனை கூறினார். இதோ பார் மகளே, நீ எது கேட்டாலும் கிடைக்கும். ஆனால் உனக்கு கிடைப்பது போல உன்னுடைய மாமியாருக்கு பத்து மடங்கு அதிகமாக கிடைத்துவிடும். என்ன சொல்கிறாய்? அப்போது அந்த பெண்ணோ மிக்க மகிழ்ச்சியுடன் முகம் குளிர சம்மதித்தாள். விதி யாரை விட்டது என்று எண்ணியபடி அவள் கேட்கும் வரத்தை கொடுக்க தயாரானார் சிவபெருமான். முதல் வரம் என்னவென்றால், எனக்கு நூறு கோடி ரூபாய் வேண்டும் என்று அந்த மருமகள் கேட்டாள். அப்போது மருமகளுக்கு நூறு கோடி கிடைக்க மாமியாருக்கு ஆயிரம் கோடி கிடைத்தது. இரண்டாவது வரம், இந்த கண்டத்திலேயே மிக அழகிய பெண்ணாக நான் மாற வேண்டும் என்று கேட்டாள். மருமகள் அதே போல அழகாக மாறிவிட அவளுடைய மாமியாரோ இந்த உலகத்திலேயே அதீத அழகான பெண்ணாக மாறினார். மூன்றாவது வரமாக அந்த மருமகள் என்ன கேட்டாள் தெரியுமா? கடவுளே, எனக்கு சின்னதாக ஒரு ஹார்ட் அட்டாக் வர வேண்டும் என்று. மருமகளுக்கு கிடைத்த வரம் போல மாமியாருக்கு பத்து மடங்கு கிடைக்க வேண்டும் என்பதால் இவளுக்கு சின்னதாக ஹார்ட் அட்டாக் வர மாமியாருக்கு வந்த ஹார்ட் அட்டாக்கால் மாமியார் இதயம் வெடித்து செத்தாள். சிவபெருமான் அந்த பெண்ணை பார்த்து, நீலாம் பொண்ணே இல்லை தெரியுமா என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பி சென்றார். இந்த கதையை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.